அன்புக்குரிய தேவனுடைய பிள்ளைகளே, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்களை இந்த அதிகாலை பொழுதில் ஆறுதல் வார்த்தை மூலமாக நாங்கள் வாழ்த்துகிறோம், வரவேற்கிறோம். ஒரு வார்த்தையை நாம் தியானிப்போம். ஓசியா தீர்க்கதரிசன புத்தகம் 13வது அதிகாரம் 9வது வசனம். இஸ்ரவேலே, நீ உனக்கு கேடு உண்டாக்கி கொண்டாய், ஆனாலும் என்னிடத்தில் உனக்கு சகாயம் உண்டு. ஆண்டவர் மிகவும் இரக்கமும் உருக்கமும் நீடிய சாந்தமும் மனதுருக்கமும் நிறைந்த ஆண்டவர். அவர் தீங்குக்காக மனஸ்தாபப்படுகிறவர் இந்த இடத்துல. அதனால்தான் ஆண்டவருடைய வார்த்தை சொல்லுகிறது, இஸ்ரவேல் தனக்கு கேடு உண்டாக்கி கொண்ட போதிலும் ஆண்டவர் சொல்லுகிறார், என்னிடத்தில் உனக்கு சகாயம் உண்டு. இந்த இடத்துல இவர்கள் என்ன கேடு உண்டாக்கி கொண்டார்கள் என்று சொன்னால், எங்களுக்கு ராஜா வேண்டும், அதிபதி வேண்டும், நீர் எங்களை ஆள தேவையில்லை, தீர்க்கதரிசிகள் மூலமாக எங்களை ஆள்வதற்கு எங்களுக்குள்ளே ஒரு ராஜாவும் ஒரு அதிபதியும் எங்களுக்கு வேண்டும் என்று சொல்லி அவர்கள் போராட்டம் பண்ணி ஒரே பிடியாக இருந்து பிடிவாதமாக அந்த ராஜாவை வாங்கிக் கொள்கிறார்கள். அந்த ராஜா என்னவெல்லாம் செய்வான் என்று சொல்லி அவர்களுக்கு தெரியாது. சாமுவேல் தீர்க்கதரிசியை கொண்டு அவர்களுக்கு ராஜா எப்படியெல்லாம் செய்வான், என்னவெல்லாம் செய்வான் என்று சொல்லி ராஜாவை குறித்து சொன்ன போதிலும் அவர்கள் எங்களுக்கு ராஜா வேண்டும் என்று சொல்லி அவர்கள் பிடிவாதமாக இருந்தார்கள். அவர்கள் அப்படி பிடிவாதம் பிடித்ததினால் ஆண்டவர் அவர்களுக்கு ராஜா மூலமாக அவர்களை ஆள்வதற்கு அவர்களுடைய விருப்பத்தின்படி விட்டு கொடுத்து விட்டார். அநேக சமயத்திலே நாம் ஆண்டவரிடத்தில் போராட்டம் பண்ணி பிடிவாதம் பண்ணி எனக்கு இதுதான் வேண்டும் ஆண்டவரே, அதுதான் வேண்டும் ஆண்டவரே என்று சொல்லி பிடிவாதத்தோடு நம்முடைய காரியத்தை சாதித்துக் கொள்கிறோம். ஆனால் அதனுடைய பின்விளைவு நமக்கு தெரிவதில்லை. அனுபவித்த பின்பு நாம் முட்டி மோதி ஆண்டவர் சமூகத்தில் அழுகிறோம். ஆமாம் பிரியமானவர்களே, அநேகர் தங்கள் திருமண வாழ்க்கையில ஆண்டவர் சொல் பேச்சை கேட்காதபடி தங்களுடைய விருப்பத்திற்கு அவர்கள் செலக்ட் பண்ணி கொள்கிறார்கள். தாங்கள் நினைத்த இடத்தில் அவர்கள் வீடு போக வேண்டும், தாங்கள் நினைத்த வேலைக்கு போக வேண்டும். இப்படி அநேக காரியங்களை தங்களுக்கு விருப்பமானதை ஜனங்கள் தேர்ந்தெடுத்துக் கொள்கிறார்கள். பின்பு கஷ்டத்தை அனுபவிக்கும் போது ஆண்டவரே ஆண்டவரே என்று கெஞ்சுகிறார்கள். ஆண்டவர் வசனம் சொல்லுகிற, ஆண்டவருடைய வசனம் இந்த இடத்துல சொல்லுகிறது, உங்களுக்கு நான் சகாயம் பண்ணுவேன். ஆண்டவர் சகாயம் பண்ணுவார் என்பதற்காக நாம் எதை வேண்டுமானாலும் செய்ய முடியாது. ஆனால் தவறு செய்துவிட்டு ஆண்டவர் சமூகத்தில் வந்து நாம் கெஞ்சும் போது ஆண்டவருடைய வார்த்தை சொல்லுகிறது, நான் உனக்கு சகாயம் பண்ணுவேன். ஒருவேளை இந்த நிலைமையில நீங்கள் நின்று புலம்பிக் கொண்டிருக்கிறீர்களா? இன்றைக்கு நீங்கள் செய்த எல்லாம் தவறில் வந்து முடிந்து விட்டது. உங்கள் வாழ்க்கையில் நீங்களே மண்ணள்ளி போட்டுக்கொண்டீர்கள். உங்கள் முன்னேற்றத்தில் நீங்களே குறுக்காக இருந்து தடை செய்து விட்டீர்கள். ஆண்டவர் நல்ல நல்ல ஆசீர்வாதத்தை வைத்திருந்தார். ஆனால் அவைகளை பெற்றுக்கொள்ளாதபடி நீங்களே தடையாக இருந்து எல்லாவற்றையும் இழந்து நிற்கிறீர்களா? இன்றைக்கு ஆண்டவர் சொல்கிறார், நான் உங்களுக்கு சகாயம் பண்ணுவேன்.
அன்புக்குரிய தேவனுடைய ஜனங்களே, ஆண்டவரிடத்தில் கெஞ்சி மன்றாடுங்கள். ஆண்டவர் நிச்சயமாக உங்களுக்கு சகாயத்தை வைத்திருக்கிறார். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.